நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஏக்கத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் நாம் தமிழர் தம்பிகளுக்கு உற்சாகத்தையும் புதிய உத்வேகத்தையும் கொடுத்திருக்கிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி என்ற அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தினத்தந்தி நாளிதழின் நிறுவனர் சீபா ஆதித்தனார் நடத்தி வந்த இயக்கமாகும். 1967ஆம் ஆண்டு திமுகவுடன் அந்த நாம் தமிழர் இயக்கம் இணைக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் மீண்டும் சீமானால் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் 2014 நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிடவில்லை. 2016ஆம் ஆண்டிலிருந்துதான் நாம் தமிழர் கட்சி தேர்தல்களில் பங்கெடுக்க ஆரம்பித்தது. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு 4,58,104 வாக்குகளுடன் 1.7% வாக்கினை பெற்றது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தனித்து போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக கலைக்கோட்டுதயம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இந்த இடைத்தேர்தலில் 3802 வாக்குகளுடன் 2.15% நிலை அடைந்தது. 2019 மக்களவைத் தேர்தலில் கட்சியின் அதிகபட்ச வாக்கு எண்ணிக்கையான ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஹெச். மகேந்திரன் 84,855 வாக்குகளை பெற்றார். தமிழகத்தில் மொத்தமாக 16,45,185 வாக்குகளை பெற்று மாநிலத்தில் பதிவான வாக்குகளில் 3.1% பெற்றது. இப்படி படிப்படியாக வளர்ந்து வந்த நாம் தமிழர் இயக்கம் 2021 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தமிழகத்தில் பாண்டிச்சேரியிலும் போட்டியிட்டு 6.89% என்ற நிலையில் வளர்ச்சியடைந்தது.
ஒவ்வொரு தேர்தல்களிலும் வாக்கு சதவிகிதம் உயர்ந்து நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 12 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளனர். புதுச்சேரி மற்றும் கன்னியாகுமரி தொகுதியில் அதிமுக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் மூன்றாவது இடம் பிடித்திருக்கிறது. அதேபோல் கள்ளக்குறிச்சி தொகுதியில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடம், திருச்சி தொகுதியில் அமமுக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடம், நாகப்பட்டினம் தொகுதியில் நேரடியாக பாஜக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி 1,31,294 வாக்குகளை பெற்ற வேட்பாளர் கார்த்திகா என நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. தமிழகம் பாண்டிச்சேரியில் அனைத்து தொகுதிகளிலும் சேர்த்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் 36,88,799 வாக்குகள். இது பதிவான வாக்குகளில் 8.19% உயர்ந்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக சிவகங்கை தொகுதியில் எழிலரசி அவர்கள் 1,63,412 வாக்குகளை பெற்றிருக்கிறார். புதுச்சேரியில் 39,603 வாக்குகளும் கிடைத்திருக்கிறது. மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற குறைந்தது பொது தேர்தல்களில் 8% வாக்குகளை பெற வேண்டும் என்ற நிலையில் நாம் தமிழர் கட்சி 8% அதிகமாகவே வாக்கினை பெற்று முதல் முறையாக தமிழகத்தின் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. இரட்டை மெழுகுவர்த்தி, விவசாயி, மைக் என்று ஒவ்வொரு தேர்தல்களிலும் சின்னங்கள் மாறி மாறி வந்தபோதும் ஒவ்வொரு தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு சீமானின் பேச்சாற்றல், சீரிய தலைமையால் இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்கு சதவிகிதம் அதிகரித்து அதிகரித்து இன்றைக்கு மாநில கட்சியாக இந்தியாவே திரும்பி பார்க்கும் ஒரு நிலையை நாம் தமிழர் கட்சி அடைந்திருக்கிறது.